அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் விவிலிய தொடரில் நாள்தோறும் இறைவேண்டல் பற்றிய விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இந்த நாட்களில் யார் யாருக்காக நாம் மன்றாட வேண்டும்? திருத்தந்தைக்காக மன்றாட வேண்டும், திரு அவைக்காக மன்றாட வேண்டும், நாட்டு தலைவர்களுக்காக மன்றாட வேண்டும், நண்பர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று பல்வேறு மனிதர்களுக்காக மன்றாட விவிலியம் பரிந்துரைக்கிறது. இன்று நற்செய்தி அறிவிப்போருக்காக நாம் மன்றாட வேண்டும். நற்செய்தி அறிவிப்பு என்பது திரு அவையின் முதன்மை கடமைகளில் ஒன்று. நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று பவுலடியார் கூறினார். ஆகவே திருமுழுக்கு பெற்ற அனைவரும் நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை நேரடியாக நாம் நற்செய்தி அறிவிக்க இயலாவிட்டால் மறைமுகமாக நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு உதவ வேண்டும். அத்தகைய உதவிகளில் ஒன்றுதான் நற்செய்தி அறிவிப்போருக்காக மன்றாடுதல். எபேசியர் ஆறு பத்தொன்பதில் நாம் வாசிக்கின்றோம், நான் பேசும்போது, பவுலடியார் சொல்றார், நான் பேசும்போது நற்செய்தியின் மறைபொருளை துணிவுடன் தெரியப்படுத்துவதற்கான வார்த்தைகளை கடவுள் எனக்கு தந்தருளுமாறு எனக்காகவும் மன்றாடுங்கள். ஆகவே நற்செய்தி அறிவிக்கிறவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று நற்செய்தி அறிவிக்கிற பவுலே கேட்கிறார். எதுக்காக? நற்செய்தியின் மறைபொருளை துணிவுடன் தெரியப்படுத்துவதற்கான வார்த்தைகளை கடவுள் எனக்கு தந்தருளுமாறு. பாருங்க, என்ன வார்த்தைகளை சொல்லி நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஆகவே நற்செய்தி அறிவிப்பவர்கள், போதனையாளர்கள், தியான உரை வழங்குபவர்கள், மறை உரை வழங்குபவர்கள் அனைவருக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதியும், அவருடைய உயிருக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். நற்செய்தி அறிவிக்கின்ற பலரும் பல நாடுகளில் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளில் பணியாற்றி வருகிறார்கள். அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள், துறவிகள் அவருடைய உயிருக்கு பாதுகாப்புக்காக நாம் மன்றாட வேண்டும். அத்தோடு அவர்களுடைய பணியில் வெற்றியை தர வேண்டும் என்று மன்றாட வேண்டும். அவர்கள் மனம் சோர்ந்து விடாதபடி தூய ஆவியார் அவர்களுக்கு ஆறுதல் தர வேண்டும் என்று மன்றாட வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னும் கூர்மையாக பவுலடியார் என்ன சொல்ல பாருங்க, தகுந்த வார்த்தைகளை கடவுள் அவர்களுக்கு தர வேண்டும் என்று கூட நாம் மன்றாட கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து ஆறு இருபதுல நாம் வாசிக்கிறோம், நான் விலங்கிடப்பட்டிருந்தும், பவுலடியார் சிறையில் இருந்தால் இதை எழுதுகிறார், நான் விலங்கிடப்பட்டிருந்தும் இந்த நற்செய்தியின் தூதுவனாக இருக்கிறேன். நான் பேச வேண்டிய முறையில் அதை துணிவுடன் எடுத்துக்கூற எனக்காக மன்றாடுங்கள். ஆகவே நற்செய்தியின் பொருட்டு சிறையில் வாடுவோருக்காக நாம் மன்றாட வேண்டும். இன்று இன்று மட்டுமல்ல, திருஅவையின் வரலாறு முழுவதும் நற்செய்தி அறிவித்ததன் காரணமாக சிறையிடப்பட்டிருக்கிறவர்கள் எண்ணில் அடங்காதவர்கள். அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். ஆகவே நற்செய்தி அறிவிப்போருக்காக, அவருடைய உடல் உள்ள ஆன்ம நலனுக்காக நாம் தவறாமல் மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.